ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா, நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் குறித்த அப்டேட்ஸ் நம்ம டெய்லி பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு நடைபெற்ற போட்டி குறித்த அப்டேட்ஸ் நான் ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு வந்து இந்தியா வர்சஸ் ஆப்கானிஸ்தான் போட்டி வந்து பார்படாஸ் ஸ்டேடியத்தில் வந்து நடைபெற்றது. இந்த போட்டி வந்து பார்த்தீங்கன்னா, டாஸ் வின் பண்ண நம்ம கேப்டன் ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறேன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா, இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி எண்பத்தொரு ரன்கள் எடுத்து எட்டு விக்கெட்டுகளை இழந்து பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் வந்து முடித்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸ் அப்படின்னா நம்ம சூரியகுமார் யாதவ் ஸ்கை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ரன் அடித்தார். அதே போல் வைஸ் கேப்டன் நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து முப்பத்தி ரெண்டு ரன் அடித்தார். அதே போல் விராட் கோலி வந்து இருபது ரன் அடித்தார், இருபத்தி நாலு ரன் அடித்தார். ஸோ இவங்களுடைய சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன்ஸ் காரணமாக பார்த்தீங்கன்னா காரணமாகவும் அதே போல் ஸ்கையோட பொறுப்பான ஆட்டம் காரணமாகவும் அந்த ஸ்கோரை வந்து இந்திய அணியால் வந்து எட்ட முடிஞ்சது. இதில் வந்து பார்த்திங்கன்னா, ஆப்கானிஸ்தான் அணி தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரஷீத் கான் வந்து அருமையாக பவுலிங் போட்டு மூணு விக்கெட் எடுத்தார். அதே போல் ஃபசல்ஹக் ஃபரூக்கி வந்து மூணு விக்கெட் எடுத்தார். அதே போல் நவீன் உல் ஹக் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் ரன் அவுட் வந்து நவீன் உல் ஹக் வந்து பண்ணார். ஸோ இதனால் எட்டு விக்கெட்டுகளை வந்து இழந்து இந்திய அணி வந்து இருபது வந்து முடித்தாங்க. இதன் பிறகு பேட்டிங் பண்ண வந்த நம்ம ஆப்கானிஸ்தான் அணியில் வந்து பார்த்திங்கன்னா யாராலையுமே வந்து பெருசாக ஸ்கோர் பண்ண முடியல. அவங்க வந்து நூற்றி முப்பத்தி நாலு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்கானிஸ்தான் அணி தரப்பில் அஸ்மதுல்லா உமர்சாய் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இருபத்தாறு ரன் அடித்தார். அவர் தான் வந்து ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸாக வந்து இருந்தார். அதே மாதிரி குல்புதீன் நைம் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு ரன் அடித்தார். ஸோ அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸாக வந்து இருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைக்கு இந்திய அணியில் வந்து முகமது சிராஜுக்கு பதிலாக களமிறங்கிய நம்ம குல்தீப் யாதவ் வந்து களமிறங்கியிருந்தார். அவர் வந்து அவர் பங்குக்கு ரெண்டு விக்கெட் எடுத்தார். அதே போல் அர்ஷ்தீப் சிங் வந்து மூணு விக்கெட்டு, ஜஸ்பிரீத் பும்ரா மிகவும் அருமையாக பவுலிங் போட்டு அவர் மூணு விக்கெட் எடுத்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரவீந்திர ஜடேஜாவும் விக்கெட் எடுத்தார். ஸோ இப்படி எல்லா ஹர்திக் பாண்டியாவை தவிர மற்ற அனைவருமே வந்து விக்கெட் எடுத்தாங்க அப்படி தான் சொல்லணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலு ரன் இங்கே நூற்றி முப்பத்தி நாலு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி நாற்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வந்து இந்திய அணி வந்து பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றாங்க. இந்திய அணியோட அடுத்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா நாளை இரவு எட்டு மணிக்கு பங்களாதேஷோட வந்து மோதிக்க போகிறாங்க. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிகுவா ஸ்டேடியத்தில் வந்து நடக்க போகுது. ஸோ இதுதான் வந்து இந்த மேட்ச் குறித்த அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் நடந்த மேட்ச்சில் நம்ம ஆஸ்திரேலியாவும் பங்களாதேஷ் அணியும் மோதிக்கிட்டாங்க. இந்த மேட்ச்சில் வந்து ஆஸ்திரேலியா வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டக்வர்த் ரூல்ஸ் மூலமாக இருபத்தெட்டு ரன் வித்தியாசத்தில் வந்து ஆஸ்திரேலியா வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கமின்ஸ் வந்து இந்த பேட் கமின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு கப்போட ஃபஸ்ட்டு ஹேட்ரிக்கை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு காலையில் நடந்த போட்டி குறித்த அப்டேட்ஸ். அதே போல் இப்போ நைட் எட்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் மிக முக்கியமான போட்டி வந்து இருக்குது. அதாவது குரூப் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த குறித்த அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த போட்டியில் வந்து பெருசாக மாற்றங்கள் ரெண்டு டீமுமே இருக்குமா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் போடணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.